அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நிதி நிலைமை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குமா, இது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் என்பதனாலே இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பண பற்றாக்குறை அப்படிங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு இருக்காது. இந்த மீன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனாலே காலபுருஷர்களின் அங்க அமைப்பு 2 பாதங்களை குறிக்கும் 4வது உப ராசியாக இந்த மீன ராசியை பார்க்கப்படுது. இந்த ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள்லாம் அடங்கும். இந்த ராசியில பிறந்தவங்க எப்பவுமே பகல்ல வலிமை உடையவங்களா இருப்பாங்க. எந்த கிரகத்தாலும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்படாது. அதே மாதிரி நம்ம மீன ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு விதமான அதிர்ஷ்ட காற்று நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே வீசிக்கொண்டே இருக்கும். நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு எப்பவும் கற்பனை திறன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இலகிய மனமும் திறமையாக செயல்படக்கூடிய திறனும் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு தன்னம்பிக்கை நிறையவே இருக்கும். அந்த மீன ராசியில் பிறந்தவங்க தன்னுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவங்களுடைய சந்தோஷத்தை அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னுள்ள மறைத்து வைத்து கொள்ள மாட்டாங்க. வெளியில் வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி விரைவாக கெட்ட சவகாசங்களுக்கு அடிக்ட் ஆகக்கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளை குணம். அதனால் யார் என்ன சொன்னாலும் நம்பிடக்கூடிய ஒரு குணம். அதனால தான் இவங்க பெரும்பாலும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அதிகம் மாட்டிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இடத்திற்கு ஏற்ற பேசக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதையுமே திட்டமிட்டு செயல்படுவாங்க மீனராசி அன்பர்கள். அதே மாதிரி கொஞ்சம் பயந்த சுபாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். எந்த அளவுக்கு இவங்க ஒருவரிடம் பழகுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட விரைவாக அவங்கள விட்டு விலகிறதுக்கும் யோசிக்க மாட்டாங்க. நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாது அப்படின்னு பெரும்பாலும் சொல்லுவாங்க. ஆனால் மீன ராசிக்காரங்க தனக்கு தானே தீமை செய்வதில் ரொம்ப வல்லமை படைத்தவங்களா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. அடிக்கடி வீண் வாதம், சண்டை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு கரெக்டாக எந்த இடத்துல யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு இல்லாமல் நானாச்சு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சில இடத்துலலாம் போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க பேச்சாற்றல் இல்லை அப்படின்லாம் இவங்களை சொல்லவே முடியாது. இவங்களுக்கு பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். அந்த பேச்சு வார்த்தையே இவங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏன்னா நான் பார்த்துக்கிறேன், நான் எல்லாம் செய்வேன் அப்படி ஒரு சில இடத்துல இவங்க வாக்கு கொடுத்துட்டு அந்த பிரச்சனையை பெரிதுபடுத்திடுவாங்க. அதனாலேயே சின்ன சின்ன சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். இந்த மீன ராசிக்காரங்க சமயம் பார்த்து ஒரு சில இடத்துல நழுவி விடுறவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த இவங்களுடைய ராசி சின்னம் மீன் என்பதனால ஒரு சில இடத்துல அவங்க எப்படி நழுவி அந்த இடத்த விட்டு போகிறாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து டக்குன்னு நழுவி விடக்கூடியவங்களா நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அதே மாதிரி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, ராசியில ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு செவ்வாயும், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதனும், புதன் வந்து தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார், சுக்கிரனும் இருக்காங்க. கலஸ்திரஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்துல சனி வக்கரகம் அடைந்திருக்கிறார். இவ்வாறு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்க. வாரத்துல நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு விருப்பங்கள் அனைத்தும் கைகூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பயன் தரும் காரியங்கள் அனைத்துலையுமே நீங்க இந்த வாரத்துல ஈடுபட போறீங்க. அதனால நிறைய நன்மைகள் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியத்திலையுமே நல்ல ஒரு அனுகூலமான பதில் கிடைக்கும். உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்கள் மூலிமா உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே இந்த வாரத்தில் கிடைக்கும். மனதில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த வாரத்தில் அதிகரிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியெல்லாம் இது வரையிலும் இருந்திருக்கும். அந்த நெருக்கடியெல்லாம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலும் திடீர்னு ஒரு சில பண தேவைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையை செய்யும் முன்பும் அது பற்றி அதிகம் யோசிப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் ஒரு சகஜமான நிலை இதுனா வரைக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன சஞ்சலவுகளும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் மாறி நல்ல ஒரு சகஜமான நிலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலியமா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் கிடைக்கும். பிள்ளைகள் வந்து உங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கிறதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
பெண்களுக்கு நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுவும் தொழில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லா உங்களால் ஒரு மதிப்பெண் பெற முடியும். நீங்கள் எதிர்காலத்தில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய திறமைக்கு நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்க போகுது இந்த வாரத்தில். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரையும் கொஞ்சம் மெத்தன போக்கு காணப்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாம் வெளியில் செல்வதற்காக ஒரு சிலர்லாம் திட்டமிட்டிருப்பீங்க. அந்த திட்டமிட்டெல்லாம் கரெக்டான டைமில் செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. திட்டங்களை கொஞ்சம் கரெக்டாக போடுறது ரொம்பவும் நல்லது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக வேலையில் கொஞ்சம் டென்ஷன் உண்டாகலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்களால் கொஞ்சம் மன நிம்மதி குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே மனம் விட்டு பேசுவதால் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். முக்கியமாக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா மனம் விட்டு பேசுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்குவாதங்கள், அடுத்தவர்களை பற்றி விமர்சிப்பதை இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் தவிருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிடவும் வேண்டாம். முடிந்த அளவுக்கு யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னா கேட்டுட்டு கம்முன்னு விட்டுருங்க. நான் பார்த்துக்கிறேன் என்ன பிரச்சனை அப்படின்னு தட்டி கேட்குறேன்னு போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. பிள்ளைகளோட நலனுக்காக பாடுபட வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுடைய மதிப்பு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக படிங்க. திடமான மனதுடன் படிக்கிறது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி திட்டமிட்டு படிங்க. திட்டமிட்டு படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்மளுடைய ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பாக இருக்குது. சக பணியாளர்கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. விநாயகர் பெருமானுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க, எல்லா நன்மையும் கிடைக்கும். உங்களுடைய மனதில் உள்ள பிரச்சனைகள், மனதில் இருக்கிற கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விநாயகர் பெருமானோட காலை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான அருகம்புல் மாலையை சாற்றி வழிபடுவதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரித்து காணப்படும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.